நம்மளை பெத்தெடுத்த தந்த தாய் சொல்லி தந்த மந்திரா. எப்படி பாட்டு?
பாட்டு எப்படின்னு கேட்டியா? பாரு, நான் மாடுல தெரிச்சு ஓடுது.
மாதம்பட்டி நாட்டுக்கோழி கெட்டி குழம்பு செய்ய போறேன்.
ஸ்ரீலங்காவிலேருந்து சப்பாரி குரூப் யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்கிறாங்க.
நம்ம கெஸ்ட்னு வந்துட்டாலே எப்பயுமே பெஸ்ட்டாக தானே சமைப்போம்.
அவ்வளோதாங்கண்ணா, ஆஃப் பண்ணியாச்சு.
ரெடி ஆயிடுச்சுங்க.
முடிஞ்சியா? ஏய், வெளுத்துக்கட்டு வெளுத்துக்கட்டு வெளுத்துக்கட்டு. நீ ஒன்று நினைப்பில்லைண்ணா, நம்ம சேனல்லேயும் இந்த மாதிரி ஒரு கேமராமேன் இருந்தால் நல்லா இருக்கும்.
எது?
சார், ஹீரோயின் கோழி பிடிக்கிற மாதிரி ஒரு சீன் எடுக்கிறேன். இந்தியாவில் இது வரைக்கும் எவனும் எடுத்தது இல்ல. ஏய் ஏய், யாருப்பா அது ஃபீல்டுக்குள்ள ஒரு ஃபைட்டர் வந்து நிக்கிறாரு?
3 கோழி கொண்டு வந்தோம், கயிறு பிரிச்சுக்கிச்சு, ஓட விடுறாரு.
காம்பவுண்ட் தாண்டிச்சு இன்னைக்கு அவ்வளோதான்.
காம்பவுண்ட் சார்ஜில் ஒரே போட போகிறது. அப்புறம் வா வா வா,
சரியா மாட்டிக்கிச்சு. வா வா வா, சரி வேணாம், வாங்க வாங்க, அப்படியே கிட்ட வாங்க எல்லாம்.
கிட்ட வாடா, கிட்ட வாடா, கிட்ட வாடா, கிட்ட வாடா.
இங்கே பாரு சேர்ல, கேமரா எடுத்துகிட்டே பிடிச்சல. வாங்க வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, அப்படியே வாங்க, அந்த பக்கம் வாங்க, கேப்ல போயிடும். ஏய், மறுபடியும் விட்டார் சேர்ல. அப்பா அப்படியே முன்னாடி வாங்கப்பா, முன்னாடி வாங்கப்பா. அப்பா பிடிச்சாருப்பா ஒரு வழியா.
எங்க ஓட பாக்குறீங்க? என்ன நினைச்சுன்னு இருக்கீங்க?
என்ன சேர்னா எங்கண்ணா போயிட்டு இருக்கோம்?
சமைக்க போயின்னு இருக்கிறோம்.
அதுதான் நம்ம வெளியே.
அதான வேலை. அப்புறம் அருமையான லொக்கேஷன், அட்டகாசமான காட்டுக்குள்ள சும்மா வண்டி பறக்குது. பக்கத்தில் குறுக்க என்னென்ன பறக்குதுன்னு பார்க்கலாம்.
ஒரு இப்போ வண்ணத்து பூச்சி பறக்குதுண்ணா.
வண்ணத்து பூச்சி பறக்குது.
அந்த காட்டுக்குள்ள ஒரு மானம் ஒரு தடவை பறந்துச்சு. நான் பார்த்தேன்.
குறுக்க கிராஸ் ஆச்சு.
மான் இல்லடா, மானம்.
வானம் வானம் இல்லை, அது வானம்.
மாட்டிக்கிட்டேன் ஒரு நாள் காட்டுக்குள்ள, ஞாபகம் இருக்கா இல்லையா?
இல்லையா? இல்லையா? என்ன வண்டி கண்ட்ரோல் இல்லாம போயின்னு இருக்குது. காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்ட, கூட்டுக்குள்ளே அத பறக்க விட்டேன், பொழுதிருக்க பறந்துருச்சு, போன தசை மறைஞ்சிருச்சு. காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்ட.
கிட்டத்தட்ட 200 வீடியோவில் ஒரே பாட்டா பாடியிருக்காருன்னா இந்த வீடியோவில் அதே தானே பாடுறாரு.
எப்படா
இந்த இடத்துல மான் கிராஸ் ஆகும்.
ஐயா, தண்ணி குடிக்காத.
இதில் தண்ணி குடிக்க
இந்தாண்ட பக்கத்தில் குளம் இருக்கு, அதுக்கு தண்ணி குடிக்க வரும்.
உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் தான் பார்க்கணும்.
ஆமாம்.
Hi hello friends, welcome to Safari group. முக்கியமான ஆட்களை நான் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன்.
வேற யாரு, நான் தான்.
கற்றது கையளவு டீம் பேரை சொன்னோன்னே யார் யார் வருவாங்கன்னு தெரியும். நான் இப்போ காட்டுறேன்.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா ஷாங் மாஸ்டர். ஹாய். அடுத்தது பார்த்தீங்கன்னா மிஸ்டர் சென்ட்ராயன்.
ஹாய்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா மிஸ்டர் சேகர் அண்ணா.
ஹாய்.
இந்த இடத்துக்கு வாரத்துக்கு முக்கியமான ஒரு ஆள் வந்து நம்ம அண்ணன் ஜெய அண்ணா.
இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளவேட்டி சித்தர் கோயிலில் இருக்கிறோம். அருமையான லொக்கேஷன், அட்டகாசமான இடத்துல சமைக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். இப்போ எங்களை வந்து பார்க்கறதுக்காக வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து சஃபாரி குரூப் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் இன்றைக்கி அவங்களுக்கு நாக்குக்கு ருசியாக நம்ம நாட்டு ருசியை கொண்டு போய் அவங்களுக்கு கொடுக்குறோம். அண்ணன் பேர் வந்து ரியல்ஸ்.
எவ்வளோ நாள் நம்ம சேனல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க?
உங்கள் சேனலை நான் இப்போ ஒரு 5 இயர்ஸாக பார்க்குறேன். லாக்டவுனில் நான் ஆரம்பித்தது. நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுவாங்க சேகர் அண்ணா, சாங் மாஸ்டர், வென்றாயன் பிரதர், இவங்கெல்லாம் எனக்கு இவங்களோட வீடியோ சமைக்கிறது மட்டுமல்ல, இவங்க பேசுகிறது, இவர் பாடுறது, அவங்களோட ஜோக் பண்ணுறது, நல்லா கலகலப்பாக பண்ணுவீங்க. அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். மிச்சம் இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துக்கிறேன். எங்களோட ஃபேமிலியிலேருந்து தான் நானும் தான். ஸோ அதனால் உங்களோட இந்த வீடியோ எடுக்கணுன்ற ஒரு ஆசையில் அங்கேருந்து வந்தோம்.
என்ன ஜெயல குதிரையில் தான் போறியா? இல்லை
இப்போ ராணிப்பேட்டையில வந்து கலகலப்பாக நமக்கு ரசிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜெய் அண்ணன் தான். அவர் மூலியமா வந்து இப்போ இவங்களை வந்து ஸ்ரீலங்காவில் வந்து கூட்டின்னு வந்திருக்கிறாங்க.
அங்கேயே போய் கூட்டு வந்துட்டாரா?
இல்லை இல்லை, வரலாமான்றாங்க. அப்புறம் சரி கான்ட்ராக்ட் மூலியமா வந்திருக்கிறாங்க.
கான்ட்ராக்ட் வேறு.
ஆமா, போன் கான்ட்ராக்ட்.
எல்லாம் Phone contract.
Phone contract.
உன் வாயில இருக்கிறத முழுங்கிட்டு பேசு, இல்லாட்டி துப்பிட்டு பேசு. ஏன் இப்படி சொதப்புதாங்கிற?
ஸ்ரீலங்காலேருந்து ஒரு யூடியூப் சேனல் நம்மளோட ரசிகர்.
கண்டிப்பாங்கண்ணா.
ஓகே, நம்மளை பார்த்து கூட ஆரம்பிச்சு சொல்லலாம், அப்படி சொல்லிக்கலாங்களா?
கண்டிப்பாக சொல்லலாம் சொல்லலாம்.
அந்த மாதிரி ஆரம்பித்த ஒரு ரசிகர் நேரடியாக பல நாட்களாக நம்மளோட சாப்பாடு சுவைச்சு பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்திருக்காங்க. என்ன ஸ்பெஷலாக பண்ண போகிறீங்க?
மாதம்பட்டி நாட்டுக்கோழி கெட்டி குழம்பு செய்ய போகிறேண்ணா.
பேரே லென்த்தாக இருக்கு, நல்லா இருக்கு.
அதாவதுன்னா கெட்டி குழம்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டு போனாலே இந்த மட்டன்ல நினச்சிக்க கூடாது. மட்டன் கிடையாது, ஒரிஜினல் நாட்டுக்கோழி. அது சாதாரண கோழி இல்லைண்ணா, மூச்சு வாங்க விட்ட நாட்டுக்கோழி.
காலைல ஓட விட்டது.
விட்டது காலையில.
காலையில் தோரத்து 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 பார்த்துருப்பீங்களா? இப்போ போய் அது மயிரை பிடுங்குறோம். ஆமாம், அப்புறம் சமைக்க முடியும்.
புடுங்குறதெல்லாம் அதானா? போலாவா?
கழுத்தா இருக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் இலங்கையிலேருந்து வந்திருக்கிறாங்க. சப்பாரி குரூப் ரியால்ஸு. அவர் வந்து அவரும் மாஸ்டர் தான், சமையல் மாஸ்டரு. இந்த கோழியை நான் வெட்டி கொடுக்குறேன், எங்களுக்கு சமைச்சு கொடுங்கன்றாங்க சொல்லிருக்காரு. அவர் வெட்டி கொடுத்த உடனே நம்ம சமைக்க ஆரம்பிக்கிறோம்.
அவங்க வெட்டி கொடுக்கறது உத்தமமா, நீ வெட்டி கொடுக்கறது உத்தமமாண்ணா?
இல்லை, நான் தான் வெட்டி கொடுக்குறேன்னா. அவர் ஆசைப்படுறாரு, இல்லை நான் வெட்டி கொடுக்குறேன், நீங்க சமைச்சு கொடுங்க அப்படின்னு.
கோழி ஆடா மாத்துறீங்க.
ஆமா, தண்ணி தெளிச்சுட்டு குளிக்கிறது.
யாருக்குலா?
இலங்கை நாட்டிலேருந்து வந்தவங்களுக்கு நாட்டுக்கோழியை பிடிச்சி சுடுதண்ணியில் முக்குறோம். ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ் நம்ம.
ஸ்டவ்வா?
ஆமாம்,
கேஸ்
அடுப்பு தான் கரெக்டாக தான் சொல்கிறாரு.
இப்படி பண்ணிவிட்டு உடனே எடுத்துடணும், இல்லைன்னா கறி இதாகிடும். பண்ணிட்டோம்னாக்கா அடுத்தது நம்ம நெருப்பில் காட்டுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கோழி கத்துது.
ஏன் உள்ள மஞ்சளாக இருக்குண்ணா?
கோழி அதான் நாட்டுக்கோழி, சுத்தமான நாட்டுக்கோழி. நம்ம என்ன மஞ்சளே போடல. பாருங்கள் கலர் எப்படி இருக்குது பாருங்கள்.
சூடு ஆறதுக்கு முன்னாடி டப்பு டப்புன்னு பிச்சு எடுத்துக்கணும்.
இது ஏன்னா அப்போ வெள்ளையாக இருக்குது?
சரியா?
ம்
அது கலர் சேர்த்து பாருங்கள் மஞ்சள்.
சரிண்ணா, கேட்ட கேள்வி போய் சொல்லுங்க.
ம் ம்
இங்கே பாருங்க, அந்த கோழி வெள்ளையாக இருக்குது, இந்த கோழி ஏன் மஞ்சளாக இருக்குது?
இது மஞ்சள் முழுங்கிச்சோ.
அதான் நாட்டுக்கோழி.
இது ரெடி ஆயிடுச்சு பண்ணி இப்போ அப்படியே அனலில் காட்டிட்டு அலசிட்டு மஞ்சள் போட்டு அப்படியே வெட்டி வந்துடும்.
ம் அப்புறம் ஜெயண்ணா, காஷ்மீர் பயணம்லாம் பார்த்தீங்களா?
அண்ணா சொல்லுங்கண்ணா.
எப்படி இருந்துச்சு?
பயங்கரமாக இருந்துச்சுண்ணா
பயங்கரமாக இருந்துச்சா?
இல்லை விடுதா?
உண்மையாலுமே.
போனது நாங்கள், உங்களுக்கு பயமாக இருந்துச்சா?
அது இல்லை நாங்கள் வந்து அந்த செல்லு எடுத்தாலுமே கட்டுறது கையில் தான் பார்க்குறது. அந்த இவங்க போனது டூரு, அதை சமைச்சு எல்லாருக்கும் கொடுத்துன்னு போகிறது ரொம்ப அருமையாக இருந்துச்சு.
தலைக்கு எவ்வளோ தில்லு பார்த்தியா?
ஐயோ அது சான்ஸே கிடையாது.
பனிக்கட்டி மலையில போய் சமைச்சு சாப்பிட்டோம்.
நம்ம கட்டுறது கையில் டீம் தான் அது முடியும்.
இது ஜெயண்ணாவோட சொந்த கருத்து.
அதான் வண்டி ரெண்டு மூணு இடத்துல இதுவாகிக்கிட்டு பாருங்க.
அப்பப்போ ஆவி பறக்கும், நிறுத்துவோம், தண்ணி ஊற்றுவோம், ஏடிட்டு கூல் பண்ணி கூல் பண்ணி ஏற்றணும் வயிறை.
இல்லை பார்க்காத இடம்லாம் காமிச்சாங்க.
இப்போ வந்து கோழியை வாட்டி எடுத்துக்கிறோண்ணா.
உங்களுக்கு வேலை அதிகமாக இருக்குல்ல?
எங்களுக்கு சிம்பிளான வேலை தானே. சாப்பிடும்போது வேலையை அதிகமாக கட்டுவோண்ணா.
பற்ற வைக்கிற வேலையா?
பற்ற வைக்கிறது சிம்பிள் வேலை.
கோழியை வந்து இந்த மாதிரி 1 2 ரிமம் இருக்கிறதுல சூடு காட்டினா அது சுருங்கிடும்.
என்னவா இருக்குது?
முடி முடி
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மசுருன்னா
ரெண்டும் ஒன்று தான்டா. நெருப்பில் வாட்டி எடுத்தாச்சு. அடுத்தது மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டு வெட்டுறோம். இது வந்து எங்கள் கிராமத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா குளம் ஒன்று வெட்டி சுற்றி வேலி போட்டிருப்பாங்க. ஒரு ஆள் மட்டும்தான் உள்ளே போகலாம், வெளியே வரலாம். தண்ணி குடிக்கிறதுக்கு மட்டும்தான் எடுக்க முடியும், மற்றபடி வேறு யாரும் யூஸ் பண்ண முடியாது. அதனால் இது வந்து மழை தண்ணி, சுத்தமான மினரல் வாட்டருக்கு சமம் இது. இந்த தண்ணியில் இப்போ நம்ம கோழி கழுவி எடுத்துக்கிறோம்.
இப்போ தண்ணி அழுக்காக்குறீங்க, கோழி சுத்தமாக்குறீங்க.
ஆமாம்,
ஓகே,
அது சரி.
அதான் மஞ்சளை போட்டுக்கிறோம். வாட்டின கோழியெல்லாம் சுத்தமாக அப்படியே கழுவி எடுத்துக்கிறோம்.
எதுக்கு மஞ்சள் தண்ணியில் கழுவுறீங்க?
எந்த கிருமி இருந்தாலும் ஓடிடும்.
ஓஹோ, அதுதான் மஞ்சள் தண்ணி, ஆன்டிபயோட்டிக் அது.
அதுக்காக தான் மஞ்சத்தூள் மஞ்சள் தண்ணி பண்ணுறது. ஆமாம்
பாருங்கள், சென்றாயன் கூடவே இல்லை பாருங்க, கிருமி ஓடிடுச்சு.
ஆமாம். கோழியை வந்து குளிப்பாட்டி வச்சு மஞ்சள் போட்டு இப்போ என்ன பண்ணுறோம்னா குடல் எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கிறோம்.
ம்
இதுக்கு முதல் என்னென்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
இதுக்கு முன்னையா
திருடுறதுக்கு இந்த திருட்டு கோழி இதாக்குறதுக்கு.
திருட்டு கோழின்னா வெளியில் போய் பிடிக்கிறது இல்லை, வீட்டுக்குள்ளேயே பிடிச்சிக்கிறது. அரிசி போட்டு ஒரு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் இருக்குதுன்னா அதில் ஒரு கவரு கட்டிடுறது. அப்படி கவுத்து வச்சுட்டோம்னா அது உள்ளே போய் தின்னுனா இருக்கும். டப்புக்குன்னு அந்த கவர் எடுத்தோம்னா கவுத்திக்கும். மெயின் பாயிண்டே இந்த பிச்சு தான் கோழியில்.
ம்
இது உடச்சிக்கிச்சுன்னா ஒன்றுமே சாப்பிட முடியாது, ஊற்ற கசப்பாக கசக்கும். அதை உடையாம அப்படியே கத்தி வச்சு இப்படி அறுத்து எடுத்துடணும்.
ஊத்த கசப்பா?
ம், பயங்கர கசப்பு.
அப்படின்னா என்னண்ணா? அதான் ஊத்த கசப்பா.
ம், அதே மாதிரி அவனாட்டம்
காலைல பல்லு விளக்காம வருவாங்களே அது மாதிரி. ஜெயன ராணிப்பேட்டில் அந்த கத்தி இது கையில் வச்சிருக்காருல, அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க?
சத்துரு சத்துரு எங்க சைடு அப்படிதான் சொல்லுவாங்க.
சத்துரு. சத்துரு.
செத்துரா.
செத்துரு இல்ல சத்துரு வெட்டுறது.
சரி, நான் என்ன பண்ணுற?
அது முன்னால் குண்டி இருக்கு இல்லையா, அது தீனி இருந்தால் தான் அது பிடிச்சிட்டு தான் வரும்.
ஆ ஆ
அதில் தீனி இல்லை.
ஜெயண்ணா, என்ன முன்னாடி தான் இருக்குமா என்ன?
இல்லை, அவரு முன்னாடி எடுத்துன்னு வர்றாருண்ணா, ரிவர்ஸ்ல எடுத்துட்டு.
பின்னாடி இருக்குது பேர் டிக்கி. டிக்கி டிக்கி
விளையாடி தான் டிக்கியா, விளையாடி தான் குட்டியா? இது பேர் தான் அது.
டிக்கி. முட்டை இடுற பக்குவத்தில் கொடுத்துருக்காங்க. இப்போ இன்னும் முட்டை இட வேண்டிய முட்டை தான் இருக்குது.
ம்
இதெல்லாம் முட்டை தான். எப்படி இருக்கு பாருங்க, சிறப்பாக.
முட்டைக்கு ப்ரைஸ் போட்டாங்களா?
இந்த மாதிரி கோழி அடித்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
வெட்டக்கோழி.
வெட்டக்கோழி.
என்ன சாங், அந்த லெக் பீஸை மட்டும் விட்டு வச்சிடலாம்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிறேன்? வந்த கெஸ்ட்டுக்காக
அவங்க டீமாக வந்திருக்காங்கண்ணா. ஒருத்தர் வந்திருந்தா ஒரு லெக் பீஸ் கொடுக்கலாம்.
3 கோழிக்கு இருக்குது.
மொத்த டீமாக இருக்காங்க. ஆனால் 3 கோழிக்கு லெக் பீஸ் அப்படியே வச்சுருந்தா கரெக்டாக இருந்திருக்கும். ஆனால் நம்ம வந்து வெட்டியாச்சு, ஞாபகம் வந்தது.
கடைசி நேரத்தில் ஞாபகம் வரும்.
இன்னொன்று என்னென்னா, நாட்டுக்கோழியில் இந்த லெக் பீஸ்க்குள்ளே இந்த சதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் நல்லா வெந்து குழம்போட மிக்ஸ் ஆகணும்.
மஞ்ச.
அதுக்காக தான் லெக் பீஸை வெட்டிடுறோம்.
நண்பர் ஸ்ரீலங்காவிலேருந்து வந்திருக்காரு. நாட்டுக்கோழி மேலே ஆசைப்பட்டார்.
ம்
அதே ரெசிபியை வந்து நம்ம சாங் மாஸ்டர் எடுத்துட்டாரு. நாட்டுக்கோழியை கச்சிதமாக வெட்டி கரெக்டாக எடுத்தாச்சுண்ணா.
ம்
மஞ்சத்தூளை போட்டு கழுவி எடுத்துக்கிறோண்ணா.
சரி பிரதர், இப்போ பார்த்தீங்களா, இப்போ நம்ம நாட்டுக்கோழி சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டோம்.
ஆமாம், அதுதான் லேசி இல்லை, நிறைய வேலை இருக்கேண்ணா.
அதுக்கு முன்னாடி எவ்வளோ வேலைகள் இருக்குது பார்த்தீங்களா?
கண்டிப்பாக
மிஸ்டர் சென்றாயனும் சேகர் பிரதரும் சாண்டி மாஸ்டரும் ஃபுல்லாக இந்த நாளை எங்களுக்காக வேண்டி ஒதுக்கிக்கிறாங்க.
நம்ம கெஸ்ட்டுன்னு வந்துட்டாலே எப்பயுமே பெஸ்ட்டாக தானே சமைப்போம்.
அப்பா, ஐயோ அம்மா,
ஆமாம் ஆமாம் சார், உண்மைதான்.
நல்ல வேளை கோழி செத்துச்சு
தண்ணி ஊற்றி நல்லா அலசி அழகாக கறி எடுத்துக்கிறோண்ணா.
கரையாம் புத்துக்கட்ட கருணாகங்குடி இருக்க. பாம்பு புத்துக்குள்ள இருந்து தலை மட்டும் வெளியே தூக்கி இப்படி பார்க்குமா. பார்த்துக்கிட்டு கருடன் என்ன கேட்குமா, என்ன கருடா சவிக்குமா அப்படின்னு கேட்குமா. அதுக்கு கருடன் என்ன சொல்லுமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சவிக்கமே அப்படின்னு
அப்படின்னுச்சான்.
கருடன் சொன்னது.
அப்படின்னு காதுக்கு யாரோ குத்திருப்பாங்க, அவங்கள்ட்ட போய் கேள்வி சொல்லு.
கருடன் சொன்னது.
அது கதை வேற.
கருடன் சொன்னது
பரமசிவர் கழுத்துல இருந்து தான் பாம்பு கேள்வி கேட்கும்.
சரி, அது புத்துக்குள்ள இருந்து, ஏன்னா அது வந்து புடிக்கிறதுக்குள்ள
எல்லாம் எல்லாமே விட்றாரு பாடுறா.
ஆலமரத்துக்கு அடியிலே அம்சவல்லி மடியிலே சாயலாம் படுக்கலான்னு வந்தார். அம்சவல்லி ஆடு ஓட்டின்னு கொடுத்து அதனால ஆலமரத்தில் சாஞ்சிட்டாரு.
அப்படியே அப்பா,
முடி காட்டு அம்சோலி முடி காட்டு அங்கே மாட்டி வச்சுட்டு போயிருக்கு.
சமையல அம்சவல்லி எனக்கு வேணாண்ணா.
முடி மட்டும் வேணும், இது வரையும் முடி வேணும்னா அது மாட்டின்னு வந்து நான் நிஜமால உண்மை முடியாங்க அப்படின்னு பார்த்தா தலையை அடிக்குதுன்னு இப்படி எடுத்து மாட்டி சொல்லி ஆடு வாங்கி போயிடுச்சு. நம்ம எத்தனை
அவ்வளோ முடிந்ததான் அவர் கல்யாணம் பண்ணுவாராம்மா.
கல்யாணம் பண்ணுவாரா?
ஆமாண்ணா, முடி இருக்கிற பொண்ணுங்களா இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு கால் பண்ணுங்க.
ம்,
கண்டிப்பாக வாய்ப்பு இருந்தால் சொல்கிறேன்.
நானும் பேரை மாற்றிடுறேன், சேனல் பேரையும்.
ஆமாம், அது வாய்ப்பு.
சரியா?
நம்ம காரைக்குடியாக இருக்கட்டும், மதுரையாக இருக்கட்டும், எந்த ஒரு இடமா இருந்தாலும் எல்லா வீட்டு ஃபங்க்ஷனுங்கள்லையும் குறிப்பாக சொல்லணும்னா கெடா வெட்டு.
சோறு ஓசில் சோறு போடுறாங்க.
அதுதான் நேற்று போயிட்டு வந்தேன். நேற்றெல்லாம் போயிட்டு
கிடைக்கலண்ணா, சோறு கிடைக்கலண்ணா.
சோறு கிடைக்கல.
கொஞ்சோண்டு சாப்பாடு கொடுங்கன்னு கேட்டால் பரவாயில்ல. இவன் மார்க்கெட்டில் மானிட்டு இலைய எடுத்து அக்கில் வச்சுக்கின்னு போனா இவன் பார்த்து வந்தாங்க, டப்பு டப்புன்னு மூடிட்டாங்க எல்லாத்தையும். முடிஞ்சு போச்சுப்பா அப்படின்றாங்க. என்ன பண்ண முடியும்?
அந்த மாதிரி கெடா வெட்டுல முக்கியமானது என்ன இருக்கும்னா கெட்டி குழம்பு, தண்ணி குழம்பு, எலும்பு ரசம் இதை வைப்பாங்க. அந்த கெட்டி குழம்பு தான் இன்னைக்கு நம்ம வந்து செய்யக்கூடிய ஒரு உணவுனா. அது கெடாயில செய்வாங்க, நம்ம நாட்டு கோழியில செய்வோம்.
கோழியில் செய்கிறோம், அது வெட்டை கோழியில் செய்கிறோம். இப்போ நம்ம ஆலமரத்துக்கு கீழே இங்கே செய்கிறோம்.
என்ன செய்கிறோன்னா
நாட்டுக்கோழி கெட்டி குழம்பு ஸ்பெஷல் மசாலா. அதுக்கு தேவையான பொருளை இப்போ பார்க்குறோம். பார்த்துலாமா? பார்த்துலாமா?
ஏய், அங்கே யாருன்னா பார்த்து கேட்டேன்?
அங்கே ஒருத்தங்க, இங்கே ஒருத்தங்க, வாங்க.
சில டைம் கண்ணு அங்கங்க போயிட்டு வருது அப்படின்னா சஃபாரி குரூப்ஸ் அந்த யூடியூப் சேனல்லையும் நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கும் நம்ம சொல்லிக்கணும் இல்லையா?
அவங்களுக்கு நம்ம முகத்தை காட்டணும் இல்லையா?
நீ ஒன்று நினைப்பில்லைண்ணா, நம்ம சேனல்லேயும் இந்த மாதிரி ஒரு கேமராமேன் இருந்தால் நல்லா இருக்கும்.
எது?
I know.
What yeah?
I know.
I am your best friend.
Okay, okay.
செக்கில் ஆட்டின சுத்தமான கடலை எண்ணெய், நம்ம முந்திரி பருப்பு, சீரகம், பட்டை, மிளகு, காஞ்ச மிளகாய், சோம்பு, சின்ன வெங்காயம், பூண்டு.